ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்னைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு வந்து வைதிக மார்க்கத்தில் தம்பதிகளின் தர்மம். இந்த தலைப்புக்காக இன்னைக்கு இத்தனை பேர் மெனக்கிட்டு இருக்கிற ஒரு சண்டேவும் லீஷராக யூஸ் பண்ணிக்காம மார்னிங் டு ஈவினிங் அத்தனை பேரும் வந்து ஒன் டே ஒர்க் ஷாப்காக இங்கே அசம்பிளாக இருக்கிறத பார்க்கும்போதே ரொம்ப பேரானந்தமாக இருக்குது எனக்கு. எங்கள் அப்பாவோட முயற்சி வந்து இவ்வளோ தூரம் கை கொடுக்கும் அப்படின்றது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. எத்தனையோ கேம்ப் நடத்தியிருக்கா, நடத்திட்டு இருக்கா. இப்போ லாஸ்ட் வீக் கூட சந்தியாவந்தன கேம்புக்கு வந்திருந்தேன். இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களையும் எடுத்து லௌகீக மக்கள்கிட்ட எடுத்துட்டு போயின்னு இருக்கா. வைதிக மார்க்கம் அப்படின்னு நம்ம ஸ்பெசிஃபை பண்ணும்போதே தெரியறது, இதில் லௌகீக மார்க்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறதும் நமக்கு தெரியறது. லௌகீக மார்க்கத்துக்கு இந்த மாதிரி ஒன் டே கேம்போ இல்லை ஒர்க் ஷாப்போ தேவையில்லை. ஏன்னா நம்ம எல்லாருமே லௌகீக மார்க்கமாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். வைதிக மார்க்கத்துக்கு தான் இப்போ நமக்கு கிளாஸ் தேவைப்படுறது. எது நமக்கு டெய்லி ரொட்டீனாக ஒரு காலகட்டத்தில் இருந்ததோ அதை இன்னைக்கு நம்ம வந்து கற்றுண்டு போய் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். முதல்ல நம்மளோட தம்பதிகளோட முதல் தர்மம் அப்படின்னா கச்சம் கட்டிக்கிறது. நம்மளுடைய திருமங்கல்ய தாரணத்தில் ஆரம்பிக்கிற பாயிண்ட் அந்த ட்ரெஸ் கோட். அந்த ட்ரெஸ் கோடை வந்து அன்னைக்கு அந்த முகூர்த்த நேரத்தில் அது வந்து நம்மளுடைய சமூகத்துக்கே உரித்தான ஒரு தனித்துவமான ட்ரெஸ் கோட். இது வேறு யாருமே வந்து ஷேர் பண்ணிக்க முடியாது. அதுவே நமக்கு ஒரு பெருமிதமான ஒரு தருணம். அதை நம்ம பெருமிதமாக எடுத்துட்டு அதை வந்து நம்ம டெய்லி ரொட்டீனாக, நான் எல்லாருமே இப்போ IT work, husband and wife வேலைக்கு போகிறவா எல்லாருமே பிஸி ஷெட்யூலில் இருக்கோம். ஆனாலும் கார்த்தால ஒரு சில மணித்துளிகளாவது சுவாமிக்கு மகான்னம் நைவேத்தியம் வைக்கிற வரைக்கும் அப்படின்னு ஒரு ரொட்டீனை நம்ம வச்சுண்டு கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி நம்ம கட்டி பழகினோம்னா நமக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸு மேலே ஒரு பெருமிதமும் நம்மளுடைய ஒரு சமூகத்து மேலே ஒரு மரியாதையும், அதுக்கப்புறமா நம்ம அந்த சமூகத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முதல் படியாக இருக்கும். ரெண்டாவது, நாம் நம்ம குழந்தைகளை வளர்க்குறது எப்படி அப்படிங்கிறது தான் தம்பதிகளோட முக்கியமான தர்மம். இப்போ இருக்கிற குழந்தைகளோட மனோபாவம் என்னன்னா திலக்க தாரணம், அதாவது ட்ரெஸ் கோடுக்கு ஏற்ற மாதிரி தான் திலக்கம் இட்டுக்கணும். மாடர்ன் ட்ரெஸ் போட்டுண்டா திலக்கம் இட்டுக்க வேண்டாமும், ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டுண்டா மட்டும்தான் திலக்கம் இட்டுக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இந்த குழந்தைகள் கிட்டக்க வந்துருக்கு. ரெண்டு புருவ மத்தியில் வைக்கிற ஒரு சின்ன டாட் வந்து திலக்க தாரணம் ஆகாது, அது பாழ்நெற்றியே தான், அதில் சந்தேகமே வேண்டாம். நம்மளுடைய முகத்தை பார்த்தா நம்ம திலக்கமானது பிராதானியமாக இருக்கணும், அதுதான் திலக்க தாரணம். அது தவிர நம்ம பாழ் நெற்றியா இருக்கிறது பல நெகட்டிவிட்டியும் பல நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸையும் நம்ம கிட்ட கொண்டு வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இன்னைக்கு சமூகத்தில் நடக்கிற நிறைய அவலங்களுக்கு தலைவிரி கோலமும் பாழ் நெற்றியும் ட்ரெஸ் கோடும் முக்கியமான காரணம். ஆனால் இதை யாரும் ஒத்துக்க மாட்டா. இதுக்கும் இதுக்கும் என்ன லிங்க் அப்படின்னு கேட்பா. Everything go hand in hand, எதுவுமே தனிச்சு கிடையாது.
இப்போ இந்த பகவத்கீதை ஸ்லோகத்தில் சொல்லும்போது சொன்னா, எதுவுமே தனிச்சு கிடையாது, எல்லாமே ஒன்னோட ஒன்று இன்டர்லிங்க் தான். நம்ம வாழ்க்கை முறையை எப்படி வாழறோம் அப்படிங்கிறது நம்ம டெய்லி ரொட்டீனில் நம்ம பார்க்கணும். மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் நம்மளோட ரொட்டீனை நம்ம எப்படி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. எத்தனை நம்ம வந்து இப்போ குழந்தைகிட்ட டேட் ஆஃப் பர்த் கேட்டோம்னா டேட் ஆஃப் பர்த் சொல்ல தெரியும். ஆனால் நட்சத்திரம் அப்படின்னு கேட்டால் சொல்ல தெரியாது. ஜென்ம மாதம் அப்படின்னு கேட்டால் சொல்ல தெரியாது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம குழந்தைகளுக்கு எஜுகேட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அப்போல்லாம் வந்து இது சாதாரணமாக தானாக குழந்தைகளுக்கு தெரிஞ்சுட்டு இருந்தது ஒரு பெரிய குடும்பத்தில். இப்போ எல்லாமே நியூக்ளியர் ஃபேமிலி, அப்பா அம்மாக்கள் மட்டும்தான் அந்த குழந்தைகளுக்கு தெரியும். ஒரு சில குழந்தைகளுக்கு தான் தாத்தா பாட்டியோட ரீச் ஆகக்கூடிய சந்தர்ப்பங்களே இருக்குது. எல்லா குழந்தைகளுக்கும் அப்பா அம்மாவை தெரியும். அதுவும் அப்பா அம்மா ஆஃபீஸ் கோயர்ஸாக இருக்கிறதுனால யாருக்கும் எதுவும் சொல்லிக் கொடுக்கவும் நேரம் இல்லை. எல்லாமே கேட்ஜெட்ஸில் கிடைக்காது, எல்லாமே கூகுள்லேயும் கிடைக்காது. சிலதை நாம் குழந்தைகள்கிட்ட உட்காந்து சொல்லிக் கொடுக்கணும், சிலதை நாம் வாழ்ந்து அனுசந்தானம் பண்ணி காட்டணும். ஜென்ம நட்சத்திரம் இது, ஜென்ம மாதம் இது. நம்ம வந்து AC BC, after Christ, before Christ அதெல்லாம் ஸ்கூலில் சொல்லி கொடுக்குறா. நாம் தமிழ் வருஷங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கோமா? தான் பிறந்த தமிழ் வருஷம் என்னன்னு அந்த குழந்தைகளுக்கு தெரியுமா? அதெல்லாம் தெரியவே தெரியாது. இதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். பிறந்த மாசமும் பிறந்த நட்சத்திரமும் சொல்ல தெரியணும். நம்மளோடது எல்லாமே வந்து சம்ஸ்கிருத பரமாவே இருக்கும். தமிழ் மாதம், தமிழ் நட்சத்திரம், தமிழ் வருஷம், இதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு சின்ன சின்ன விஷயங்கள். நம்ம எடுத்த உடனே எல்லா கர்மானுஷ்டானங்களையும் குழந்தைகளுக்கோ இல்லை உங்களுக்கோ புகுத்துறதே கஷ்டம். ஏன்னா நம்ம லௌகீகமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். இது நமக்கு இப்போ பிராதானியமாக இருக்குது, இந்த காலகட்டத்துக்கு இது தேவையாக இருக்குது. அதனால சின்ன சின்ன விஷயங்களை முதல்ல நம்ம குழந்தைகள்கிட்ட ரீச் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயங்களை ரீச் பண்ணிகிட்டே இருந்தோம்னா, பிள்ளை குழந்தைகளுக்கு மட்டும்தான் அபிவாதியை தெரியணும், பிள்ளை குழந்தைகளுக்கு மட்டும்தான் கோத்திரம் தெரியணுன்ற அவசியம் கிடையாது. பொன் குழந்தைகளுக்கு தான் என்ன குலத்தில் பிறந்திருக்கோம், தான் என்ன கோத்திர வழியில் வந்திருக்கோம், அதோட ரிஷிகள் யாரு, இதெல்லாம் தெரிஞ்சாதான் அந்த குலத்துடைய பெருமை அந்த குழந்தைக்கு தெரியும். இப்போ இந்த பகவத்கீதையில சொன்ன மாதிரியான தவறுகள் எல்லாம் நமக்கு நடக்காம காப்பாற்றிக்கிறோம். சின்ன வயசுலயே இந்த பெண் குழந்தைகளுக்கு நம்ம அதை பற்றின உணர்வை கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பெருமிதப்படுவா, நான் இந்த கோத்திரத்துல வந்தவ, இந்த ரிஷி பரம்பரையில வந்தவ அப்படின்ற அந்த ஒரு பெருமிதம் இருக்கும். அது ஏன் ஒரே கோத்திரத்துல கல்யாணம் பண்ணக்கூடாது, ஏன் வேற கோத்திரத்துல கல்யாணம் பண்ணணும், இதெல்லாம் நம்ம சொல்லி தரணும். ஒரு சின்ன விஷயம் நம்ம குழந்தைக்கு சொல்லி கொடுத்தோம்னா அதை நம்ம கிட்ட 10 கேள்வி கேட்பா. ஒரு நீங்கள் கோத்திரம் அப்படிங்கிறத மட்டும் சொல்லி கொடுத்துட்டு ஒரே கோத்திரத்துல கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு டாப்பிக்கை மட்டும் அந்த குழந்தைகிட்ட சொன்னேன்னா உங்ககிட்ட நிறையா விஷயம் கேட்கும். ஏ எதுக்கு அப்படின்னு கேட்பா. அப்போ அவள் அதை பற்றி நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாள். குழந்தைகள் ரெடியாக இருக்கா எல்லாத்தையும் கற்றுக்க. ஆனால் நம்ம குழந்தைகளுக்கு எதையும் கற்றுத்தர்றதுக்கான நேரமும் இல்லை, நமக்கே அதை பற்றின ஒரு கிளாரிட்டி இல்லை, அதுக்கான நேரமும் நம்மக்கிட்ட இல்லை. நம்ம எல்லாத்தையுமே வந்து கேட்ஜெட்ஸை கையில் கொடுத்துட்டோம்னா ஸ்கூல் முக்கால்வாசி நேரம் குழந்தைகளோட டைம் எடுத்துன்றது, மீதி நேரம் கேட்ஜெட்ஸ் எடுத்துன்றது. நிறையா பேர் ஆற்றுக்கு இப்போ நான் என்னோட சமீபத்திய நிறைய அனுபவம், ஆற்றுக்கு போனோம்னா குழந்தை ரூமில் படிச்சுட்டு இருக்கா, இதுதான் அப்பா அம்மாக்களோட பதிலாக இருக்குது. குழந்தைய வெளியில் வரதில்லை, மனுஷாலோட இன்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது சுத்தமாக அந்த குழந்தைகள்கிட்ட இல்லை. அப்படியே நம்ம அந்த குழந்தைகள்கிட்ட பேசினாலும் என்ன பேர், என்ன ஸ்கூல், இதுக்கு மேலே அந்த குழந்தைகிட்ட நம்ம எதுவும் கேட்கவும் முடியாது. கேட்டாலும் பதில் வராது. அந்த குழந்தைங்க உள்ளே போய் கதவை சாத்தின்னு இருக்கும். இதில் அந்த பெற்றோர்களுக்கு ஒரு பெருமை வேறு, அவளுக்கு நாளைக்கு எக்ஸாம், அவள் படிச்சுட்டு இருக்கா அப்படிங்கிற போது என்ன ஆகுது, அந்த குழந்தைகளுக்கு மனுஷாலோட மனுஷா எப்படி பழகணும், இவா என்ன கேட்பா, இவா என்ன பேசுவா, நம்ம எப்படி பதில் சொல்லணும், எதுவுமே தெரியறதில்ல. எங்களுடைய சின்ன வயசுல நாங்கள் நிறைய லைவ் இன்ட்ராக்ஷன்ஸில் இருந்திருக்கோம். Thank God social media இல்லாத போது நாங்கள் எல்லாரும் வளர்ந்துட்டோம். எங்கள் ஆற்றுல சங்க மக்கள் நிறைய பேர் வருவாள். எங்கள் ஆற்றுல 24x7 கதவு திறந்தே இருக்கும். எங்கள் அப்பாவை பார்க்கறதுக்கு சங்கத்திலிருந்து மக்கள் வந்துட்டே இருப்பா. எல்லா சமூகத்தினரும் வருவா. எல்லா சமூகத்தினரும் வந்தாலும் நமக்குன்னு ஒரு எல்லை கோடு இருக்குது. எல்லை கோட்டில் தான் நாங்களும் நிற்போம், அவளும் நிற்பா. அத்தனை விஷயங்கள் நாட்டை பற்றி, தேசத்தை பற்றி, நமக்கு தெரியாத பல விஷயங்கள், தியாகங்கள், தேசத்துக்கு எத்தனை பேர் எத்தனை விதமான தியாகங்கள் பண்ணியிருக்கா, சமூக பொறுப்பு நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத எனக்கு சங்கத்திலிருந்து தான் நான் கற்றுட்டேன். சமுதாய பொறுப்பு ஒரு ஒரு மனுஷனுக்கும் இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கையை மட்டும் பார்த்துட்டு போகிறது அப்படிங்கிறது நம்மளுடைய சமூகத்துக்கான பொறுப்பு இல்லை. நம்மளுடைய சந்தியாவந்தன மந்திரமே வந்து லோகக்ஷேமார்த்தமாக தான் இருக்கே ஒழிய தனி மனுஷனுக்கானது பிரார்த்தனை கிடையாது. அது மாதிரி இந்த நம்மளுடைய சமூகத்துக்கு மட்டும் லோகக்ஷேமமாகவே எல்லாமே விதிக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கிற போது நம்ம அத்தனையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவ்வளோ இன்ட்ராக்ஷன்ஸ் நமக்கு எங்களுக்கு நடந்திருக்கு. அவ்வளோ விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சின்றதோட விளைவு தானோ என்னமோ இன்றைக்கி நான் இந்த மாதிரி ஒரு பாடசாலை ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் விதிக்கப்பட்டு எங்கள் அப்பாவோடு இருந்து இருந்து சரி நமக்கும் ஒரு சமுதாய பொறுப்பு இருக்குது, நம்ம இந்த சமூகத்துக்கு நாம் என்ன பண்ணிடணும், நாம் இவ்வளோ சமூகத்துக்கிட்டேருந்து வாங்கிக்கிறோம், நாம் நம்ம சமூகத்துக்கு திருப்பி என்ன பண்ணுறோம், ஒன்றுமே பண்ணுறது இல்லையே. நாம் வந்து அடுத்த ஃப்ளாட் அடுத்த ஃப்ளாட் இப்படி இஎம்ஐ இப்படி தான் போகிறோமே வழியா சமூகத்துக்கு நாம் என்ன பண்ணுறோம், ஒன்றுமே பண்ணுறதில்ல. அப்படிங்கிற போது நம்மளுடைய டைமில் ஒரு சில மணித்துளிகளையாவது சமூகத்துக்குன்னு நாம் ஒதுக்கி வச்சே ஆகணும். எங்கள் அப்பா வாழ்நாள் முழுக்கவே ஒதுக்கி வச்சு நான் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு நம்மளால் பண்ண முடியலைனாலும் ஏதோ ஒரு சில மணித்துளிகளாவது நாம் வந்து சமூகத்துக்குன்னு திருப்பி கொடுக்கணும். நாம் எந்த சொசைட்டியில் இருக்கோமோ அந்த சொசைட்டிக்கு நம்மளால் ஆனதை நம்ம கண்டிப்பாக பண்ணணும். இதே மாதிரி குழந்தைகளை சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து அப்ராட் அனுப்புகிறோம்னு சொல்லியே வளர்த்துறோம். முன்னாடிலாம் வந்து வேலைக்குன்னு அப்ராட் போயிட்டு இருந்தா, இப்போல்லாம் ஸ்கூலிங் வரைக்கும் தான் இந்தியாவில் இருக்கா. அதுக்கப்புறம் பேச்சுலர் டிகிரிக்கும் அப்ராட் போயிடுறா, அங்கேயே மாஸ்டர் டிகிரி, பிஹெச்டி, தொடர்ச்சியாக அப்படியே ஒரு வேலை கிடச்சிடுறது. ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துன்னு இருப்பா. அப்புறம் அந்த ஃப்ரீக்வன்சி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஒன் ஃபைன் மார்னிங் ஒரு மெசேஜ் சொல்லுவாள், இந்த மாதிரி கல்யாணம் ஆகிடுது.
கொஞ்ச நாள் கழிச்சு குழந்தை பிறந்துடுது, கொஞ்ச நாள் கழிச்சு அங்கேயே செட்டில் ஆயாச்சு, இவ்வளோதான். இப்போ இந்த பெற்றோர்களோட நிலைமை, அந்த குழந்தைய ரொம்ப வந்து நம்ம கேரியர் ஓரியன்டாக வளர்த்து நம்ம அப்ராடுக்கே தத்து கொடுத்துடணும். நம்மளுடைய பாரத தேசம் மட்டும்தான் கர்ம பூமி, மிச்சம் எல்லா தேசமுமே போக பூமிகள் தான். அங்கே போயாச்சுன்னா அந்த போகத்துக்கும் அந்த மேற்கத்திய கலாச்சாரத்துக்கும் அந்த வெஸ்டர்ன் கல்ச்சருக்கும் கண்டிப்பாக அடிமையாயிடும். போனால் திரும்பி வர்றதுங்கிறது ரொம்ப துர்லபம். ஆனால் இதை சொல்கிறேன்னா அதையும் சொல்லணும், நிறைய எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலிஸ் அங்கே போய் அந்த கலாச்சாரம் எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு திரும்பி வந்தவாளும் நிறைய பேர் இருக்கா. அந்த ஃபேமிலியே திரும்பி வந்திருக்கு. பொன் குழந்தைகளை அங்கே வளர்க்க நன்னா இல்லை, என்னதான் இருந்தாலும் நம்ம நாடு மாதிரி வராது அப்படின்னு திரும்பி வந்தவாளும் நிறைய பேர் இருக்கா. அந்த மாதிரியான எண்ணிக்கையும் அதிகரிக்கணும். இங்கேருந்து அனுப்புறவாளும் அனுப்பாமல் இருக்கிறதுக்கான வழியை பார்க்கணும். முதல்ல நம்ம குழந்தைகளுக்கு என்ன சொல்லி வளர்க்கணும்? நம்மளுடைய தேசத்துல இல்லாத ரிசோர்சஸே கிடையாது, அத்தனை இருக்கு. நமக்கு பாரத தேசத்தை பத்தி யாருமே இன்னும் ஃபுல்லா தெரிஞ்சுக்கல, எக்ஸ்ப்ளோர் பண்ணலை. அவ்வளோ விஷயங்கள் நாம தெரிஞ்சுக்கணும். அத்தனை விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அதுக்கேற்ற மாதிரி படிக்கணும், அதுக்கேற்ற மாதிரியான வேலையை பார்க்கணும், அதுக்கேற்ற மாதிரி சம்பாதிக்கணும். குழந்தைகள் வளரும் போதே உனக்கு குடும்ப பொறுப்பு இருக்கு, சமூக பொறுப்பு இருக்கு, சமுதாய பொறுப்பு இருக்கு, இப்படி சொல்லி வளர்க்கணுமே ஒழிய நீ உன் வழியை பார்த்துக்கோ நான் என் வழியை பார்த்துக்கிறேன்னு நம்ம சொன்னோம்னா ஒரு வயசுக்கு அப்புறமா அந்த குழந்தைகள் அப்படிதான் இருக்கும். ஏன்னா அந்த மென்டாலிட்டியை நம்ம சின்ன வயசுலயே அந்த குழந்தைகளுக்கு விதைச்சிடணும். விதைச்சதுக்கு அப்புறமா நம்ம அந்த குழந்தைகளை தப்பே சொல்லக்கூடாது. ஏன்னா குழந்தைகளை நாம எப்படி மோல்டு பண்றோமோ அப்படிதான் மோல்டு ஆகும். நாம அதெல்லாம் சொல்லி வளர்க்கணும். உனக்கு இந்த மாதிரி பொறுப்புகள்லாம் இருக்கு, நாம் இந்த தேசத்துல பிறந்தவா, இந்த தேசம் பெரிய கர்ம பூமி, பல சித்தர்களையும் பல முனிவர்களையும் பல ரிஷிகளையும் எத்தனையோ அவதாரங்களையும் எல்லாத்தையும் பார்த்த பூமி இந்த பூமி. இந்த பூமியில இருக்கிற ரிசோர்சஸை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு இந்த ஒரு ஜென்மா நம்ம யாருக்குமே போராது. அத்தனை விஷயங்கள் கொட்டி கிடக்கு. அதெல்லாத்தையும் நம்ம இனிமே வந்து பண்ணணுமே ஒழிய நம்ம எடுத்த உடனே அப்ராடும் அனுப்பிச்சிட்டோம். அப்புறம் இங்க இருக்கிற தாத்தா பாட்டிகள் ரொம்ப பெருமையா என் பேரன் என்னை வீடியோ காலில் பார்க்காம இருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்றா. ஆனா சொல்லும் போது அவ முகத்துல அந்த ஒரு வேதனை இருக்கு பாருங்க, அந்த வேதனையை வார்த்தைகளால விவரிக்கவே முடியாது. அத்தனை வேதனை படுறா. இதெல்லாம் இந்த பெற்றோர்கள் என்ன பண்ணணும், குழந்தைகளை சின்ன வயசுலேருந்தே நம்ம கைக்குள்ள வச்சு வளர்க்கணும். இதுதான் உன் எல்லை கோடு, நாம் இதுக்குள்ளதான் இருக்கணும், நாம இந்த த்விஜன்ம பிறப்பு எடுத்திருக்கோம். எங்க பாட்டி அடிக்கடி சொல்லுவா ஒரு கோட், நாம் எல்லாரும் ஒரு கர்மா மூட்டையோட வந்திருக்கோம் சௌமியா, அந்த கர்மா மூட்டையை பிரிக்கணும், போகும்போது கையை உதறேண்டு போகணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவா.
பல விஷயங்கள் இந்த மாதிரி எங்கள் அப்பா சொல்லுவாங்க, எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இதெல்லாம் மைண்டில் போட்டு போமே வழி அப்போ அவ்வளோ பெரிய கான்செப்டுக்கு அர்த்தம் புரியல. இப்போ வாழ்க்கையை வாழும்போது நன்னா புரியுது என்ன சொல்ல வந்திருக்கார். ஒரு எது சொன்னாலுமே எங்கள் பாட்டி வந்து அது கர்மாவோட லிங்க் பண்ணி எனக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாள். இப்போ ஒரு ஒரு வார்த்தைக்கும் அர்த்தம் புரியுது. நாம் அந்த கர்மா மூட்டையை பிரித்தாதான் நம்ம பாவத்தெல்லாம் இறக்கி வச்சு புண்ணிய கர்மாக்கெல்லாம் எடுத்துண்டு இதுக்கப்புறமா நாம் என்ன பண்ணணும், இதுக்கு அடுத்த ஜென்மாக்கு இதுக்கும் மேற்கொண்டு நம்ம எப்படி போகணும், அடுத்த ஸ்டெப் எப்படி எடுத்து வைக்கணும் அப்படின்னு தான் யோசிக்கணும். புல் டவுன் பண்ணுறதுக்கும் நம்மளை டவுன் பண்ணுறதுக்கும் நிறைய விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் கண்டிப்பாக இருக்குது. இப்போ வர சினிமா பாட்டுகளோட அர்த்தம் புரிகிற குழந்தைகளுக்கு இதுவும் கண்டிப்பாக புரியும். அத்தனை விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் இருக்குது. ஆனால் நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கான வழி என்ன? இந்த மாதிரி சத்சங்கங்கள், இந்த மாதிரி முதல்ல நமக்கு எது தெரியலன்னாலும் ஆத்து பெரியவாளை கேட்கணும். ஆத்து பெரியவா இல்லைன்னா ஆத்து வாத்தியாரை கேட்கணும். ஆத்து வாத்தியாரும் என்னால் கைட் பண்ண முடியலமா அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நம்ம மற்றவாளை கேட்டாவது தெரிஞ்சுண்டு நம்ம இந்த பிறப்புக்கு என்ன காரணம், என்ன அர்த்தம், நம்ம எத்தனைக்கு எத்தனை பாவ மூட்டையை குறைச்சிட்டு புண்ணிய கர்மாவை ஏற்றுண்டு அடுத்த ஸ்டெப்புக்கு ஏறி நிற்கிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்கணுமே ஒழிய மேலே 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 நமக்கு கர்மா மூட்டையை ஏற்றுண்டே போகவே கூடாது. இன்னொரு முக்கிய மோசமான ஒரு கான்செப்ட் இப்போ நான் ரொம்ப சமீபத்தில் கேள்விப்பட்டேன். டிங்க் அப்படின்னு ஒரு கான்செப்ட் ரொம்ப முக்கியமாக கேள்விப்பட்டேன். டபுள் இன்கம் நோ கிட். இந்த கான்செப்டை கேள்விப்பட்ட போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்படி ஒரு மோசமான சமூக அவலம் நம்மளை தொட்டு இருக்கா, இவ்வளோ ஒரு மோசமான ஒரு மேற்கத்திய கலாச்சாரத்துக்குள்ள நம்ம எல்லாரும் போயிட்டோமா? டபுள் இன்கம் நோ கிட் அப்படின்ற ஒரு கலாச்சாரத்தை நோக்கி இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். இதில் யாரை குறை சொல்றது? ஃபுல்லாகவே வந்து வெஸ்டர்னைஸ் ஆன நாம தான் இதுக்கு காரணம். இதுக்கு நம்ம பெற்றோர்கள் வந்து முதல்ல குழந்தைகளுக்கு இந்த நம்ம சனாதன தர்மம், நம்மளுடைய த்விஜன்ம பிறப்பு, இதெல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி வளர்த்தோம்னா இந்த மாதிரியான கான்செப்ட் நமக்குள்ள நுழையறதுக்கான வாய்ப்புகளே கிடையவே கிடையாது. இதெல்லாத்தையும் நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணி குழந்தைகளை ரொம்ப தூரம் எடுத்துட்டு போக வேண்டியிருக்கு. இதுக்கப்புறமா நம்ம வந்து அப்ராட் அனுப்பிச்சிட்டோம். அந்த குழந்தைகள் அங்கேயும் செட்டில் ஆனதுக்கு அப்புறமா இங்கே பெற்றோர்கள் காலகதி அடைஞ்சிட்டோன்னா அவளோட கர்மா அந்த அப்படியே நிற்கிறது. ஏன்னா அவனுக்கும் பிராமணியம் போயிடுறது, அவன் கர்மா பண்ணுறதுக்கும் அருகதை எல்லாம் போயிடுறது. என்ன பிராயச்சித்தம் பண்ணாலும் போனவன் போனவன் தான். அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை சரி கட்டுறது அப்படிங்கிறது சரியான விஷயமா இருக்கவே முடியவே முடியாது. 40 விதமான சம்ஸ்காரங்கள் நம்மளுடைய பிராமண ஜென்மால சொல்லியிருக்கு. 40 விதமான சம்ஸ்காரங்களையும் நம்மளால இந்த ஜென்மால பார்க்க முடியுமா? அதெல்லாம் அடுத்த விஷயம். இப்போ வந்து சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன தர்மங்கள். இன்னொன்று அடிக்கடி சொல்லுவா எங்கள் ஆத்து பெரியவாள்லாம், வாசல்ல கோலம் போடுறதுலேருந்து ஆரம்பிக்கணும், வேலைக்காரியை விட்டு வாசல்ல கோலம் போட சொல்லக்கூடாது அப்படின்பா.
வாசல்ல கோலம் போடுறது அப்படிங்கிறது ஒரு சின்ன கர்மா தான். நமக்கு இதெல்லாம் தெரியும், இதுல என்ன இருக்கு அப்படின்னு தோணும். ஆனா இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்மளை பெரிய பெரிய விஷயங்கள்ல கொண்டு விடும். இந்த வாசல்ல கோலம் போடுறதோ, இல்ல இந்த அன்ன நைவேத்தியம் பண்றதோ, சுவாமிக்கு தினமும் 2 புஷ்பம் போடுறதோ, இதெல்லாம் நம்ம ஒரு ரொட்டீனா, ஒரு கன்சிஸ்டண்டா, அனவரதமா இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்டே போனோம்னா கண்டிப்பா நம்மளோட அந்த 40 விதமான சம்ஸ்காரங்கள் அனுஷ்டானங்கள் இருக்கு பத்தியெல்லாம், அதுக்கு நம்மளை தானா கொண்டு விடும். எடுத்த உடனே எல்லாரும் எல்லா அனுஷ்டானமும் பண்ணிட முடியாது. அந்த அனுஷ்டானம் பண்றதுக்கான அருகதையாவது நமக்கு அடுத்த ஜென்மால வரணுன்றதுக்கு நம்ம இன்னைக்கு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதுதான் நம்மளால இன்னைக்கு பண்ண முடியும். ரெண்டாவது, நம்ம குழந்தைகளை ரொம்ப பேம்பர் பண்ணி வளர்க்கக்கூடாது. குழந்தைகளை திட்டுறதுக்கே பயப்படுற பேரண்ட்ஸை இப்ப நான் ரொம்ப பார்க்குறேன். இந்த பேரண்ட்ஸ் வந்து எங்க கண்டிக்கணுமோ அங்க கண்டிக்க தெரியணும் குழந்தைகளை. நம்ம ரொம்ப பேம்பர் பண்ணி வளர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க, தப்பு ரைட்டே சொல்றதுக்கு பயப்படுற பேரண்ட்ஸ். முன்னாடியெல்லாம் மாமா மாமி மருமாளை திட்டுவா கண்டிப்பா, தாத்தா பாட்டி பேரன் பேத்தியை கண்டிப்பா. இப்ப அதுக்கான வாய்ப்புகளே கிடையவே கிடையாது. பெற்றோர்களே வந்து என்ன சொல்றா, நீ அவளை எதுவும் சொல்லாத, நான் நேரம் பார்த்து சொல்றேன். அப்ப அந்த பெற்றோரோட வேதனையும் அதுல இருக்கு. என்னன்னா, அந்த குழந்தைகிட்ட அவளாலே டைரக்டா ரீச் பண்ண முடியாது. அந்த குழந்தையே நேரம் பார்த்து தான் பெற்றோர்களே பேச முடியும். இப்படி ஒரு சூழ்நிலையில தான் நம்ம கொண்டு வச்சிருக்கோம். ரொம்ப பேம்பர் பண்ணி குழந்தைகளை திட்டக்கூடாது திட்டக்கூடாது திட்டக்கூடாதுன்னு சொல்லி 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 என்ன ஆகுது, குழந்தைகளுக்கு தப்பு ரேட்டே தெரியாது. நாம் எது பண்ணாலும் சரின்னு சொல்றதுனால சரின்னு எடுத்துக்கும். அட் அ சர்டன் ஸ்டேஜ் என்ன கேட்கும், நான் பண்ண தப்புனா என்ன அன்னைக்கே நீ கண்டிக்க வேண்டியது தானே அப்படின்னு நம்மளே அது திருப்பி கேட்கும். நம்ம பேம்பர் பண்ணது தப்புன்னு அது நமக்கே உணர்த்தும். குழந்தைகளுக்கு ஒரு ஒரு விஷயங்களா தர்மமான விஷயங்களா போதிக்கணும். எத்தனையோ யூடியூப்பை திறந்தா ராமாயணம் சொல்றதுக்கு ஒரு 10 பேர் இருக்கா, மகாபாரதம் சொல்றதுக்கு ஒரு 10 பேர் இருக்கா. ஆனா ஆத்து விஷயங்களையோ ஆத்து தர்மங்களையோ சொல்றதுக்கு ஒருத்தராவது இருக்காளா? இல்ல. நாம அதுக்கு ஆத்து பெரியவாளை தான் கேட்டாகணும், பெரியவா கிட்ட தான் உட்காண்டாகணும். சிலதெல்லாம் 1 to 1 உட்காண்டாலே ஒழிய ஆகவே ஆகாது. அப்பெல்லாம் வந்து பாசிங் ரெஃபரன்ஸா நாங்க வாழற வாழ்க்கையோட இருந்ததுலாம் இப்போ நம்ம வந்து சொல்லி கொடுத்து எடுத்துட்டு போக வேண்டியிருக்கு. இப்போ இங்கேயே வந்து என்னோட நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் இங்க இருக்கா, எல்லாருமே வந்து ஐடியில வேலை பார்க்குறவா இருக்கா. அவ எல்லாருமே எப்படி குழந்தைகளை வளர்க்கணுமோ அப்படி வளர்த்துண்டு, புள்ள குழந்தைகள்னா வேத கிளாஸ் போட்டுண்டு அந்த மாதிரி ஒரு சனாதனமா அந்த குழந்தைகளை வளர்த்துண்டு வரா. அந்த மாதிரியான எண்ணிக்கை தான் பெருகணும். பொன் குழந்தைகளை நம்ம பொன் குழந்தைகளா வளர்ப்போம், புள்ள குழந்தைகளுக்கும் புள்ள குழந்தைகளா வளர்ப்போம். அதுங்களுக்கு வேத அத்தியனத்துக்கு அனுப்ப முடியலனாலும் அப்பா மாதிரி வேதம் சொல்லி கொடுக்குறவா கிட்ட கொண்டு போய் விடுவோம், வேத கிளாஸ் அட்டன் பண்ண சொல்லுவோம், கொஞ்சம் கொஞ்சமா சம்ஸ்காரங்களை சொல்லி கொடுப்போம், சந்தியாவந்தனத்தோட அருமை பெருமைகளை சொல்லி கொடுத்து இது மாதிரி நம்ம குழந்தைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் தயார் பண்ண முடியும். இதுதான் தம்பதிகளோட முக்கியமான தர்மம். அனுஷ்டானம் எல்லாமே அப்புறம்தான். நீங்கள் அடுத்த ஜெனரேஷனை எப்படி மோல்டு பண்ணுறீங்க, அடுத்த ஜெனரேஷனை நீங்கள் கரெக்டாக கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா, இதுதான் தம்பதிகளோட முக்கியமான தர்மம். அதுவே இந்த காலத்தில் பெரிய தர்மமாக இருக்குது. அடுத்த ஜெனரேஷன் குழந்தைகளை பிராமண குலத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாலே தம்பதிகளோட பெரிய வெற்றி தான் அது. அதில் சந்தேகமே வேண்டாம். இதில் நமக்கு வந்து கடைசியாக வந்து இப்போ நம்ம ஃபேக் எண்ட் ஆஃப் மார்கழியில் இருக்கோம். இப்போ தை பிறக்க போகிறது. இப்போ பொதுவாக ஒரு சொல்வடை சொல்வா, தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த மாதிரி இந்த தை பிறக்கிற இந்த சமயத்தில் நம்ம ஒரு ரெசல்யூஷன் எடுத்துப்போம். நமக்கு நியூ இயர் ரெசல்யூஷன் நமக்கு தேவையில்லை, அதுவும் வெஸ்டர்ன் கல்ச்சர். ஆனால் நியூ இயரும் போது அவ்வளோ ஒரு ரெசல்யூஷன்ஸ், அவ்வளோ ஒரு நியூ இயர்க்கான கொண்டாட்டங்கள் அத்தனை பார்க்குறோம். சித்திரை மாதம் என்ன இருக்குன்னு பார்ப்போம், எதுவும் இருக்காது, வாய்ப்பு இல்லை. அதனால் இப்போ வர தை மாதத்துலேருந்து ஒரு ரெசல்யூஷன் எடுத்துப்போம். குழந்தைகளை நம்ம கண்டித்து வளர்த்து, குழந்தைகளை எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்த்து, குழந்தைகளுக்கு வந்து எடுத்த உடனே எல்லா சாஸ்திரங்களும் எல்லா சம்பிரதாயங்களும் சொல்லி கொடுத்து வளர்க்கணுன்ற அவசியம் இல்லை. சின்ன சின்ன அனுஷ்டானங்கள், சின்ன சின்ன தர்மங்கள் இதெல்லாம் நீங்கள் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சோன்னா அவங்கள ஒரு 100 கேள்வி கேட்பா, இது எதுக்கு, இது எதுக்கு, இது எதுக்குன்னு கேட்பா. எங்கள் காலத்தில் சூடிதார் போட்டுக்கிறதே மாடர்ன் ட்ரெஸ்ஸாக இருந்தது. அது போட்டுண்டாலே மாடர்ன் ட்ரெஸ்ன்னு சொல்லுவா. நான் சூடிதார் போட்டதும் கிடையாது. இப்போ மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு டெஃபினேஷனே இல்லை, அது என்னென்னமோ ட்ரெஸ் எல்லாம் போடுறான். இப்போ சூடிதார் வந்து எங்க ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ல சேர்ந்துருமோன்னு தோன்றுது. ஒரு ஜெனரேஷன் என்ன பண்ணினா கச்சத்துலேருந்து கொஞ்சம் லிபரலைஸ் பண்ணி 6 கஜம் கட்டிக்கோங்கன்னு சொன்னா, அதுதான் இன்னைக்கு இந்த நிலைமையில கொண்டு விட்டுருக்கு. அவ கொஞ்சம் லிபரலைஸ் பண்ணி 4 கிழமையில கட்டிக்கோமா 6 கஜம் கட்டிக்கோன்னு சொன்னதோட விளைவு இன்னைக்கு பேரே சொல்ல முடியாம கண் கூசும் அளவுக்கான ட்ரெஸ் இன்னைக்கு வந்து நிக்கிறதுக்கு காரணம் ஒரே ஒரு ஜெனரேஷன் லிபரலைஸ் பண்ணினது தான். இன்னைக்கு இந்த சூடிதாருன்ற கலாச்சாரமே வந்து தப்பு, அந்த ட்ரெஸ்ஸே நம்ம போடக்கூடாது, அதை போட்டாலே ஆண்மையா தெரியும் அப்படின்னு என்ன சொல்லி வளர்த்துருக்கா. ஆனா இன்னைக்கு போட்டுக்கிற ட்ரெஸ்ஸும் அந்த பெண்கள் போட்டுக்கிற அந்த விதமும் பார்த்தேன்னா நமக்கு வந்து அப்புறம் ஏன் நீங்க கராத்தே கிளாஸ் போக மாட்டீங்க? போகத்தான் வேணும். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு ரோட்ல இறங்கினா கராத்தே தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்காம நீங்க சாத்வீகமா இருந்தேன்னு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நம்ம வந்து இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம குழந்தைகளை பிராமண குலத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கறதே பெரிய டாஸ்கா இருக்கிற இந்த காலகட்டத்துல குழந்தைகளை நம்மளோட பெற்றோர்களின் முக்கியமான தர்மம் என்னன்னா, குழந்தைகளை கரெக்டா நாம எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்த்து அழகா கொண்டு போய் ஒரு பிராமண பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். எத்தனை வர்ணங்களை நாம சந்திச்சாலும், எத்தனை பேரை எத்தனை பணியிடங்கள்ல நம்ம பார்த்தாலும் அவாகிட்ட நம்ம 4 அடி தள்ளி தான் நிக்கணும் அப்படிங்கிறத அந்த குழந்தைக்கு நம்ம ஒரு ஒரு காலகட்டத்திலையும் உணர்த்திண்டே இருக்கணும். இதே பணியிடங்களுக்கு நானும் போயிருக்கேன், எத்தனையோ இதே சென்னை சிட்டியில வேலைக்கு போயிருக்கேன். நமக்கான எல்லை கூட நாம வகுக்கணும்.
அதுக்கான பிரயத்தனங்கள் பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கணும். நீ யார், நீ என்ன அப்படிங்கிறத அந்த குழந்தைகள் உணர்ந்தாலே ஒழிய அவளுக்கு தெரியாது. இல்லைன்னா நீயும் நானும் ஒன்றும் தான் அவளுக்கு தோணும். அதனால எதுவுமே தப்பில்லைன்னு தோணும். யார் என்ன பேசினாலும் கரெக்டுன்னு தெரியும். அப்படி இருக்கக்கூடாது. யார் என்ன பேசினாலும் நம்மளுடைய தனித்துவம் நமக்கு புரிந்திருந்து நம்ம சமூகத்தை பற்றின நமக்கு ஒரு தெளிவு வரணும்னா அது பெற்றோர்களுடைய கடமை மட்டுமே. இதில் வேறு யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. அப்படி பண்ணி இந்த குழந்தைகளை நல்ல விதமாக அடுத்த ஜென்ரேஷன் நாம கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். இந்த தை மாசத்துல நாம் இந்த ஒரு ரெசல்யூஷனை எடுத்துட்டு இனிமே வரக்கூடிய காலகட்டங்கள்லையாவது இந்த குழந்தைகளை நம்ம சித்தமாக நல்ல ஒரு பிராமண குலத்துல நல்ல ஒரு பிராமண ஜென்மாவா அடுத்தது நான் சொன்ன மாதிரி இந்த கர்மா மூட்டையிலேருந்து நம்ம விடுபட்டு அடுத்த படி ஏறி நம்ம அடுத்ததாக கொஞ்சம் எலிவேட் ஆகிறதுக்கான வழியை பார்க்கணுமே ஒழிய புல் டவுன் ஆகி திருப்பியும் கீழே வந்து திருப்பியும் கல்பக்கோட்டி காலம் ஜென்மாக்கள் எடுக்காம நம்ம அடுத்த அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகணும். அதுதான் இந்த கேம்புடைய முக்கியமான ஒரு நோக்கம். இதுக்காக இத்தனை பேர் இன்னைக்கு இங்கே சிரமப்பட்டிருக்கா. இத்தனை ஸ்திரீகள் காரியகர்த்தாஸ் இன்னைக்கு அத்தனை பேர் இருக்கா. உங்களை எல்லாம் அவ எப்படி ரெஜிஸ்டர் பண்ணினா அப்படிங்கிறதே நான் அண்டர்கோ பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு அவெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு உங்க எல்லாரையும் இன்னைக்கு வரவழைச்சு அத்தனை பேரும் இதுல வயசானவாள்லாம் ரொம்ப பேர் உட்காந்துருக்கு. எனக்கு வயசானவாள்லாம் உட்காந்துருக்காளே, நாம என்ன பேச போறோம் அப்படின்னு இருக்கு எனக்கு. ஏன்னா நீங்க எல்லாம் காத்தால 7 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இருக்க போறேன். உங்களுக்கு தெரியாத தர்மத்தை நான் சொல்ல போறது இல்லை. ஆனா இப்ப தேவைப்படக்கூடிய இந்த காலகட்டத்துக்கு இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் குழந்தைகளை நான் கடந்து வரேன் பல இடங்கள்ல. அதனால நமக்கு இதெல்லாம் தேவையா இருக்கு. அதனால நீங்க எல்லாருமே இன்னைக்கு உங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வந்து இருந்து பொறுமையா இருந்து இன்னும் மேற்கொண்டு நிறைய செஷன்ஸ் இருக்கு, நம்ம பார்க்க போறோம். அது எல்லாத்தையும் பார்த்துட்டும் உங்களுடைய கேள்வி பதிலையும் நானும் இருந்து உங்களுடைய கேள்விகளையும் பதில்களையும் நானும் உங்களுடைய கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.